உலகின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான இந்திய பொதுத் தேர்தல் இன்று ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி ஆரம்பமாகியுள்ளது. இதில் தொன்னூற்றி ஆறு கோடி வாக்காளர்கள் தங்கள் வாக்குகளை செலுத்துகின்றார்கள். உலகம் இதுவரை கண்டிராத பிரம்மாண்டமான இந்த தேர்தல் குறித்து வாருங்கள் பார்க்கலாம். இந்தியாவில் ஆட்சி அமைக்க மொத்தமுள்ள ஐநூற்றி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் குறைந்தது இருநூற்றி எழுபத்தி இரண்டு தொகுதிகளில் ஒரு கட்சியோ அல்லது கூட்டணியோ வெற்றி பெற வேண்டியது அவசியம். இந்த தேர்தலில் வாக்களிக்க தொன்னூற்றி ஆறு கோடியே எண்பத்தி எட்டு லட்சத்து இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பேர் தகுதியானவர்கள் என்று இந்திய தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் உள்ள வாக்காளர்களில் நூறு வயதை கடந்தவர்களின் எண்ணிக்கை மட்டும் இரண்டு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி ஒன்று. அதேபோல பதினெட்டு முதல் பத்தொன்பது வயதிற்குட்பட்ட முதல் முறை வாக்காளர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியே எண்பத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்று பத்து. மொத்தம் ஐம்பத்தி ஐந்து லட்சம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தேர்தலில் பயன்படுத்தப்பட உள்ளன. வாக்குச்சாவடி அதிகாரிகள், பாதுகாப்பு ஊழியர்கள் என ஒரு கோடியே ஐம்பது லட்சம் பேர் தேர்தல் பணியில் ஈடுபட உள்ளனர். நடப்பில் உள்ள இந்திய பாராளுமன்றத்தின் பதவிக்காலம் இந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினாறாம் திகதி முடிவுக்கு வருகிறது. அதற்குள் புதிய பாராளுமன்றத்தை தேர்வு செய்ய வேண்டும். புதிய பாராளுமன்றத்தை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பு இந்த ஆண்டு மார்ச் பதினாறாம் திகதி இந்திய தேர்தல் ஆணையத்தால் வெளியிடப்பட்டது. அதன்படி இந்த தேர்தல்கள் ஏழு கட்டங்களாக நடக்கின்றன. ஏப்ரல் பத்தொன்பதாம் திகதி நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கும், ஏப்ரல் இருபத்தி ஆறாம் திகதி எண்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும், மே ஏழாம் திகதி தொன்னூற்றி நான்கு தொகுதிகளுக்கும், மே பதிமூன்றாம் திகதி தொன்னூற்றி ஆறு தொகுதிகளுக்கும், மே இருபதாம் திகதி நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும், மே இருபத்தி ஐந்தாம் திகதி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கும், ஜூன் முதலாம் திகதி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கும் தேர்தல்கள் நடக்கவிருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவை தேர்தலுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவு இன்று தொடங்கியது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள் மற்றும் புதுச்சேரியில் உள்ள ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. மக்கள் ஆர்வத்துடன் வாக்கு செலுத்தி வருகின்றார்கள். தேர்தல் ஆணையத்தால் அனுமதிக்கப்பட்ட வாக்காளர்கள் தங்களது ஆவணங்களோடு தங்களுக்கென ஒதுக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடிக்கு சென்று மாலை ஆறு மணி வரை வாக்கு செலுத்தலாம். இந்த தேர்தலில் பொதுமக்களுடன் முக்கிய தலைவர்களும் பிரபலங்களும் வாக்களித்து வருகின்றார்கள். தமிழ்நாட்டில் இன்று தொடங்கியுள்ள வாக்குப்பதிவில் மூன்று புள்ளி மூன்று இரண்டு லட்சம் தேர்தல் அலுவலர்கள், ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட காவல்துறையினரும் தேர்தல் பணிக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்திருக்கின்றார். மேலும் தமிழ்நாட்டில் மொத்தமாக அறுபத்தி எட்டாயிரம் வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் எண்ணாயிரத்தி ஐம்பது வாக்குச்சாவடிகள் பதற்றமானவையாகவும் நூற்றி எண்பத்தி ஒரு வாக்குச்சாவடிகள் மிக பதற்றமானவையாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இங்கு கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. எனவே இந்தியா முழுவதும் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் இன்று தொடங்கி ஜூன் மாதம் முதலாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெறுகின்றது. இந்த ஒட்டுமொத்த தேர்தல்களுக்கான முடிவுகள் ஜூன் மாதம் நான்காம் தேதி அன்று வெளியிடப்படும்.